மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மொட்டையடித்து முடிக்காணிக்கை செலுத்தி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த தேமுதிகவினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே உள்ள காட்டு எடையார் கிராம தேமுதிக நிர்வாகிகள் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு தின அமைதி பேரணிக்காக நேற்று சென்னை சென்று திரும்பிய நிலையில் இன்று அவர்களது சொந்த ஊரான காட்டு எடையாரில் அக்கட்சி நிர்வாகிகள் சங்கர், சுப்பிரமணி, ஐயனார் ஆகிய மூன்று பேர் முடிக்காணிக்கை செலுத்தி மொட்டையடித்து விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து ஊதுபத்தி மற்றும் கற்பூரம் ஏற்றி மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் ஏழை எளிய பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினர். இதுவரை தங்கள் தலைவரின் பிறந்த நாளுக்கு மட்டுமே அவரின் தாரக மந்திரமான இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு என்ற கொள்கை அடிப்படையில் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி வந்த நிலையில் தற்பொழுது அவரது மறைவுக்கு பிறகு முதல் முறையாக பசிதோருக்கு உணவளிப்போம் என்ற கொள்கையின் அடிப்படையில் அன்னதானம் வழங்கினர். இனிவரும் காலங்களில் தங்களின் மனம் கவர்ந்த தலைவரை கடவுளாக பாவித்து அவரது பிறந்தநாள் மற்றும் நினைவு தினங்களில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருவோம் எனவும் கண்ணீர் மல்க கூறினார்.
அப்படி பின்னாடி வாங்கப்பா, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.